பொருட்காட்சிக்கு வந்திருக்கோமே, டிக்கெட் எடுப்போமா? அடல்ட்ஸ்க்கு 15உம் சில்ட்ரன்ஸ்க்கு 10உம் சொன்னாங்க கைஸ். நம்ம டிக்கெட்லாம் எடுத்தாச்சு. அங்கே பபுள்ஸ்லாம் இருந்துச்சு, அதை பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு கைஸ் வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு கைஸ். ஏன்னா பேக்ரவுண்ட் வாய்ஸ் அலர்னதுனால என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன் கைஸ். நம்ம பொருட்காட்சி டிக்கெட்லாம் வாங்கிட்டோம்ல, அதனால் உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா. உள்ளே போனப்போ கைஸ் அங்கே எய்த்தாப்புல போனோம். ஆனால் நாங்கள் வந்து வீடியோ எடுக்க முடியல. அங்கே என்னென்னா கைஸ் நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் எப்படிலாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொல்லி அதை பற்றி போட்டிருந்தாங்க. அப்புறம் நம்ம பொருட்காட்சி போனால் என்ன, எப்பயும் போல் ஷாப்பிங்ஸ் நிறையா இருந்துச்சு. அதில் தான் வந்து நிறையா இதெல்லாம் திங்ஸ் எல்லாம் ஹேரு அதெல்லாம் இருந்துச்சு. இது நம்ம வீட்டில் ஒன்று இருக்குது கைஸ், அதே மாதிரி அங்கே இருக்குதுன்னு சொல்லி விளாண்டுட்டு இருந்தோம் அதெல்லாம் வச்சு. அப்புறம் க்யூட் க்யூட் கிளிப்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு கைஸ். எல்லாமே 10 ருபீஸ் 20 ருபீஸ் அப்படி தான் கைஸ் இருந்துச்சு. ஐயோ நம்மளுக்கு பிடிச்ச பாண்டா கைஸ், இது அழகழகாக இருந்துச்சு. அதனால் பாண்டா இயரிங்லாம் வாங்கினோம். கம்ஃபர்டபுள் தான் கைஸ், நல்லா தான் கைஸ் இருக்குது.
கைஸ் நம்ம இந்த தோடு வாங்க போகிறோம், போய் வாங்குவோம், வாங்க போகலாம். சரி, பிடிஎஸ் ஃபேன் இருந்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது ஓகே. இது இருங்க, பிடிஎஸ்க்கு இதெல்லாம் சார்ம்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க,
அதெல்லாம் விடுங்க, இத பாருங்க.
இவளுக்கு பிடிஎஸ் தெரியாதுங்க, அதனால் இப்படி தான் பண்ணுவா. இங்கே பாருங்க, பிடிஎஸ் குச்சி நிறையா கொடுத்துருக்காங்க. உங்களுக்குலாம் பிடிச்சா வந்து பாருங்கங்க. இது ப்ரொமோஷன்லாம் இல்லை, நான் வந்தேன் அப்படியே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
உய்.
ஏய் ஜின். சரி கைஸ், நம்ம போய் பில் போடுவோம். எனக்கு பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுமா. வாங்கி தரீங்களா? கைஸ் நம்ம பஞ்சு மிட்டாய் சாப்பிட போகிறோம். பஞ்சு மிட்டாய் சாப்பிடலாம், வாங்க போகலாம். சுகர் அதிகமாக இருக்குன்னு வாங்கி தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வாங்க நம்ம அடுத்தது என்ன இருக்குது ஏது இருக்குன்னு பார்ப்போம், வாங்க போகலாம். சரி வாங்க நம்ம போயிட்டு வேறு ஏதாவது சாப்பிட பார்ப்போம். இங்கே பாருங்க, 20 ரூபா கடையெல்லாம் நிறைய இருக்குது. சரி நெக்ஸ்ட் எங்கே போகலாம்? ஊறுகாய் டேஸ்டிங்காக வந்திருக்கோம். என்னென்னலாம் ஊறுகாய் இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோமா? ஒரு ஒரு ஊறுகாவையா இங்கே.
ये आम का है। आम और अदरक का है।
அப்புறம்னா
என்ன?
எப்படி இருக்கு ஊறுகாய்? வாங்கி கையில வச்சிருக்கீங்க அவ்வளோ ஊறுகாய், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் சொல்ல மாட்டேன்றீங்க.
பயங்கரமா இருக்கு. பயங்கரம். அப்படியா?
கைஸ், நம்ம ட்ரை ஊறுகாய் பிக்கிள் வாங்குறோம். ட்ரை பிக்கிள் எவ்வளோம்மா? Dry pickle 100 rupees half KG guys. சரி, பிக்கிள் நல்லா இருக்கு, நாங்கள் எனக்கு ஊட்டி விட்டாங்க. சரி கைஸ், நம்ம நெக்ஸ்ட் கடைக்கு போவோமா? ஊறுகாய் கடை முடிந்து விட்டது. இந்த பாருங்க கைஸ், இப்பயே ஊறுகாய் தின்ன ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் போய் கூட தின்ற அளவு பொறுமை கிடையாது இவங்களுக்கெல்லாம்.
உங்களுக்கு?
கைஸ், இம்மா பெருசா வருது பாருங்க கைஸ். சரி, போய் நம்ம அதை காரம் போட்டு சாப்பிடுவோம். சாப்பிடுவோமா? நம்மளுக்கு கைஸ், நம்மளுக்கு அப்பளம் வந்துச்சு. ஸோ நம்ம சாப்பிடுவோமா? ரொம்ப நல்லா இருக்கு கைஸ். காரம் வேற ஏதோ பொடி போட்டிருக்காங்க, அந்த பொடி நல்லா வித்தியாசமா இருக்கு.
இட்லி பொடியா இருக்கும்.
மேபி சாம்பார்ல போடலாம், சாம்பார்ல போடலாம்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஆளு பொடிய மேல. அப்பி, how do you feel right now?
ஒண்ணும் ஃபீல் பண்ணல போங்கிட்டு. எனக்கு கொஞ்சம் கேமரா காட்டுங்க. இங்க பாருங்க.
கைஸ், நம்ம காலிஃப்ளவர் சாப்பிட்றோம்.
மேல வச்சு இருக்கும் போல.
இந்தா சாப்பிடு. கைஸ், காலிஃப்ளவர் வாங்கினோம். அம்மா ஏதோ இனிக்குதுன்றாங்க. வாங்க பார்க்கலாம். ஆமாம் கைஸ், லைட்டாக இனிக்குது, ஸ்வீட்டாக இருக்கு. அம்மா சொல்லுவோம். கைஸ், நம்ம இங்கே ஒரு இடத்துல பூ வாங்குறோம். இந்த ரோஸ் அழகா இருக்குல்ல, இந்த ரோஸா? இந்த கலர் கூட மாத்தலாம். இந்த கலர் ஒரு மாதிரி இருக்கு, நல்லா இருக்கா இது? ஆ, இது நல்லா இருக்கு, இது வேணாம். கைஸ், ஃபைனலாக 5 கலர் வாங்கியிருக்கோம். நம்ம பில் போட்டுருவோமா?
விளையாண்டு இல்லை, எங்கள் அம்மா தான் எனக்கு கொடுத்துட்டாங்க. நிறைய ஸ்டேஷ்னரிலாம் இருக்கு. அப்புறம் இங்கே நிறைய நோட்டெல்லாம் இருக்கு கைஸ். நோட்டு, குட்டி குட்டி பென்னு. ஏய் இங்கே பாருங்க, பாப்பா போட்ட பெண்ணெல்லாம் இருக்கு. பாப்பா மாதிரி பென்னு.
சொல்லி
ஏதோ ட்ரை பண்ணா கடைசியில் பல்பு வாங்கிட்டா. பாம்பத்தை வந்து காமிச்சா கைஸ். வேற ஒன்றும் இவ பெரிய அறிவாளி மாதிரி பண்ண முடியாது. வேற என்ன இருக்கு கைஸ்? விசிறி இருக்கு கைஸ். ஏய் நல்லா இருக்கு. இது தேடி தான் நான் உள்ள வந்தேன் கைஸ். நம்மளுக்கு கிடைச்சிருச்சு விசிறி. சூப்பரா இருக்கு கைஸ். நல்லா இருக்குல்ல? நம்ம ஒன்று வாங்குவோமா? நல்லா இருக்கு கைஸ். ஒன்று வாங்குவோம் கைஸ். நம்ம ஒரு வாங்கி இப்படி அழகா விசிறி போகலாம். ஒன்று வாங்குவோம்.
அந்த ஐ ஐ ஐ ஐ ஐ
இதெல்லாம் சின்ன பிள்ளையில விளையாண்டது. ஐயோ நம்மளே சின்ன பிள்ளைன்னு சொல்ற ஏஜ் வந்துருச்சுல்ல
வாவ். போதும் போதும்.
guys. Push ball guys, stress ball.
இது பாரு, இது பாரு.
இது நல்லா அமுக்கி அமுக்கி ஜாலியாக ஸ்ட்ரெஸ் போய்க்கலாம். ஜாலியாக இருக்கும். சூப்பராக இருக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இதுதான் அந்த டைம்ல இருக்கும்.
ஏ ஆமா, அந்த டைம்ல டால்பின் போட்டு டால்பின் மூக்குல போடுற மாதிரி
ஓய் ஓய் ஓய். மூக்குல, மூக்குல இல்ல, மூக்குல தான்.
அழகா இருக்கு.
ஐ ஐ ஐ ஐ.
இப்படி திருப்பி காமி. கைஸ் நாங்கெல்லாம் குழந்தைங்கள மாதிரிட்டு வரோம். ஒவ்வொன்றத்தையும் பார்த்து ஓவராக எக்ஸைட் ஆகிட்டு இருக்கிறோம். ஒவ்வொன்றத்தையும் பார்த்து. நீங்கள் கொரியன் சீரீஸ் பார்க்குறவங்க, சைனீஸ் சீரீஸ் பார்க்குறவங்கன்னா உங்களுக்கு இதை பற்றி தெரியும். இதெல்லாம் அந்த லவ்வர்ஸ்லாம் அதில் ஜாலியாக போவாங்க.
வேற மாதிரி ஜாலியா இருக்கும். அதெல்லாம் பார்க்கும் போது தண்ணி நம்மளுக்கு ஏதோ நம்ம அவங்க கூட இருக்கிற மாதிரி இருக்கும்.
அது வந்து ஆனால் கைஸ் இது வந்து இந்தியன் வெர்ஷன். ஸோ இந்தியன் வெர்ஷன்ல எப்படிலாம் இருக்குன்றதா அது. கைஸ் இங்கே நிறைய ராட்டினம் கப்பன் சசர்லாம் இருக்கு. சரி நம்ம ஒன்று ஒன்றுத்தையா போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோமா? சரி வாங்க, ஒன்று ஒன்றுத்தையா போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க.
வேண்டானா விடவா போற.
பலியாடு மாட்டிக்கிச்சு இன்னைக்கு நம்மள்ட்ட.
நோ.
Guys miss out பண்ணிடாதீங்க. அழகா வந்து எல்லாத்துலயும் என்ஜாய் பண்ணிட்டு போங்க. என்ட்ரி டிக்கெட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. 50 ருபீஸ் தான் என்ட்ரி டிக்கெட். நம்ம இந்த ராட்டினத்துல தான் போக போறோம் கைஸ். வாங்க போய் சுத்தி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். கைஸ் டைம் இல்லாததுனால யார்கிட்டயும் ஆள் இல்லைன்னு சொல்லி எதுலேயுமே ஏற்ற மாட்டேன்றாங்க. நீங்க வரதா இருந்தா சீக்கிரம் பிளான் பண்ணிட்டு வந்துருங்க. 6 மணி போகலாம். எங்களை மாதிரி 8 மணிக்கெல்லாம் வந்து மொக்க வாங்கிடாதீங்க. சரி, நாங்க ராட்டினத்துக்கு போய் டிக்கெட் எடுத்துட்டு என்ன கதைன்னு பார்ப்போம். கைஸ் ராட்டனம் 150 ரூபாயா ஒரு ஆளுக்கு. நாங்க போனோம், வீடியோ எடுக்க மறந்துட்டோம். அதனால இப்படி நான் வீடியோ எடுக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்றாங்க. Bye guys. Tea குடிக்க வந்திருக்கோம். ஏய், நம்மளுக்கு பாதாம் பால் சொல்லியிருந்தோம், பாதாம் பால் வந்துச்சு. நீங்க எல்லாம் என்னென்ன யார் யார் என்னென்ன குடிக்கிறீங்க?
இஞ்சி டீ. நான் இஞ்சி டீ குடிக்கிறேன்.
எப்படி இருக்கு? மைக் என்கிட்ட இருக்கு. எங்க அம்மா இஞ்சி டீ குடிக்கிறாங்களாம், அது பரவாயில்ல நல்லா இருக்கு சொல்றாங்க.
உப்பு தூள் அப்படியே போட்டாங்க.
கைஸ் நம்ம பாதாம் பால் எப்படி குடிச்சு சொல்லுவோமா? கைஸ் பாதாம் பால் நல்லா இருக்கு.
அதை குடுக்க சொல்லு. வா, நம்ம அதை போய் புட்டிங்க விளையாடுவோம்.
கைஸ் இங்க ஒரு குழந்தைய கூட்டு வந்திருக்கேன். அந்த குழந்தை அப்பல இருந்து பபிள்ஸ் புடுங்கி விளையாண்டுக்கிட்டே இருக்குது.
கேட்டாருன்னா குடி.
கைஸ் குழந்தை திருப்பி விளையாடுது கைஸ்.
ஆ காமி,
இங்க பாருங்க கைஸ், இந்த குழந்தைய வச்சு நம்மளால ஒன்றும் பண்ண முடியல கைஸ்.
இங்க காமி, இங்க காமி.
கைஸ் இங்க பாருங்க, குட்டி குட்டி வாத்து.
சரி, இவளே குஞ்சு கோழி குஞ்சு. கோழி குஞ்சு ஓடுமே பத்து பக்கம்.
அதுல கண்ணே இல்ல.
இந்த பால்.
கைஸ் குழந்தைங்க கூட்டு வந்தீங்கன்னா நிறைய வாங்கி கொடுக்கலாம். அழகழகா இருக்கு நிறைய. கைஸ் வெற்றிகரமாக நம்ம விசிறி வாங்கிட்டோம். விசிறிக்கிட்டே போகலாம். அழகா இருக்கு கிராக்கர்ஸ்லாம். நம்ம ஒண்ணு வாங்குவோமா நமக்கு?
உங்களுக்கு இது ஆகுதுல, அலர்ஜி ஆயிடாதுல்ல?
கைஸ் பேங்கிள் வாங்கியிருக்கோம்.
இல்ல இல்ல, அப்படி நான் கேட்கல. அலர்ஜி ஆயிருந்தா.
டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்களே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. நம்ம ஒரு கீ செயின் வாங்கியிருக்கோம், spinning key chain. Guys வேண்டாம் கைஸ். இந்த விசிறி இன்னைக்கு என்னென்னலாம் வாங்கணும்னா விசிறி வாங்கணும். அதுக்கப்புறம் இந்த ஃபிட்ஜெட் கீ செயின் ட்விங் ட்விங் சுத்தம் பார்த்தீங்களா பாண்டா.
உன்னோட எல்லாத்தையும் கொடுத்துட்டாரா அவரு?
அப்புறம் இது பேங்கிள் ஒன்று வாங்கினோம்ல, அது இந்த பேங்கிள் தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் தான் பாருங்க பாண்டா இயரிங்.
அதுக்கப்புறம் சீப், நம்ம சீப்பு உடஞ்சிச்சு, அதனால இந்த சீப்பு வாங்கிட்டோம். அவ்வளோதான் கைஸ். அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது exhibition உக்கு வெளில சென்ட் போட்டிருந்தாங்க, ரோஸ் சென்ட் சூப்பராக இருந்துச்சு. அதனால் இது ஒன்று வாங்கிட்டோம். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான் கைஸ். Bye bye.